இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி, ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சி, மனுநீதி சோழனை போல மகத்தான நீதி வழங்குகின்ற ஆட்சி என்று வாய்ப்பந்தல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுக்குமொழி வசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணகிக்கு அநீதி இழைத்து விட்டோம் என்பதற்காகவே தன்னுடைய உயிரை துறந்த பாண்டிய மன்னன் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனை போல ஒரு நீதி நேர்மை மிக்க ஆட்சி என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியின் அவலங்களை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள், இது எவ்வளவு கேடுகட்ட ஆட்சி, எவ்வளவு கேவலமான ஆட்சி, இந்த ஆட்சியில் எப்படியெல்லாம் முறைகேடுகள் நடக்கிறது, இந்த ஆட்சியில் ஊழல் எப்படி தாண்டவமாடுகிறது, இந்த ஆட்சியில் ஒரு பெண் உயர் போலீஸ் அதிகாரிக்கே எப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தெல்ல தெளிவாக ஒரு அறிக்கையிலே கூறியிருக்கிறார். திமுக ஆட்சியின் மீது சாட்டை கொண்டு வீசியிருக்கிறார். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதால் பெண் ஏடிஜிபியை படுகொலை செய்ய சதியா, சிபிஐ விசாரணைக்கு உடனே உத்தரவிடுங்கள் என்கிறார். தமிழ்நாட்டில் காவல்துறை உதவியாளர்களை தேர்வு செய்வதில் நடந்த முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதற்காக தமது அலுவலகத்தை தீ விபத்தை ஏற்படுத்தி தம்மை படுகொலை செய்ய சதி நடந்ததாக தமிழக காவல்துறையின் கூடுதல் தலைமை இயக்குநரும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர் செயலாளராக பணியாற்றுவர் பணியாற்றியவருமான கல்பனா நாயக் என்பவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு அதிர்ச்சி அளிக்கிறது. காவல் உதவி ஆய்வாளர்கள் தேர்வில் இட ஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படவில்லை என்று ஏற்கனவே குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ள நிலையில் காவல்துறை ஏடிஜிபி ஒருவரே முறைகேடு நடந்ததாக கூறியிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறைக்கு அறுநூத்தி இருபத்தி ஓரு உதவி ஆய்வாளர்களை தேர்வு செய்வதற்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் வெளியிடப்பட்ட அறிவிப்பின் அடிப்படையில் நடத்தப்பட்ட தேர்வில் இட ஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டுக்கள் எழுந்தன. அது தொடர்பான வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை கடைபிடிப்பதில் நிகழ்ந்த குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டது. அதன்படி பழைய பட்டியலிலிருந்து நாற்பத்தி ஓரு பேரை நீக்கிவிட்டு புதிதாக நாற்பத்தி ஓரு பேர் சேர்க்கப்பட்டதாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்தது. ஆனால் அதிலும் குளறுபடிகள் இருப்பதாக புதிய பட்டியலை நவம்பர் பதினெட்டாம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் நாள் ஆணையிட்டது. ஆனால் அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை.
இந்நிலையில்தான் காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் பிற பணிகளுக்கான நியமனங்களில் இடஒதுக்கீட்டை பின்பற்றுவதில் நடந்த முறைகேடுகள் குறித்து விரிவான அறிக்கையை தாம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தயாரித்து அளித்ததாகவும் அது கண்டுகொள்ளப்படவில்லை என்றும் காவல்துறையின் கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் குற்றம் சாட்டியுள்ளார். காவல் உதவி ஆய்வாளர் நியமனத்தில் நடந்த தவறுகளை தாம் சுட்டிக்காட்டிய பிறகு தயாரிக்கப்பட்ட புதிய பட்டியலை கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் நாள் தாம் சரிபார்க்க இருந்ததாகவும் அதற்காக தாம் அலுவலகம் செல்வதற்கு சில நிமிடங்கள் முன்பாக தமது அலுவலக அறை தீப்பிடித்து எரிந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ள கல்பனா நாயக் அது தம்மை படுகொலை செய்வதற்காக நடந்த சதி என்றும் காவல்துறை தலைமை இயக்குனர் சங்கர் ஜிவாலிடம் அளித்துள்ள புகார் மனுவில் குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு காவல்துறையின் உயர் பெண் அதிகாரியே படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு, படுகொலை செய்ய முயற்சி செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்வார், நங்கை சூதகமானால் கங்கையிலே குளிக்கலாம், கங்கையே சூதகமானால். மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது, சாதாரண மக்களின் வீட்டில் திருட்டு போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது, பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடைபெறுகின்ற பொழுது அவற்றை பற்றி காவல்துறையிடம்தான் முறையிடுவார்கள். காவல்துறை தான் அதற்கான தீர்வை தரும். காவல்துறை தான் குற்றவாளிகளை பிடித்து கைது செய்து அவர்கள் நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தி தண்டனையை பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட காவல்துறையில் பணியாற்றிய ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கின்ற ஒரு காவல்துறை பெண் அதிகாரி கல்பனா நாயக்கிற்கே இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. அப்படி என்றால் தமிழக ஆட்சி எப்படி நடக்கிறது? ஒரு பெண் போலீஸ் அதிகாரி, உயர் போலீஸ் அதிகாரி நேர்மையாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இதுதான் ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு கிடைக்கின்ற வெகுமதியா? டான்சி நிலபேர ஊழல் சம்பந்தமாக ஜெயலலிதா மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்தார் என்பதற்காக ஐஏஎஸ் அதிகாரி சந்திரலேகா என்பவர் வட இந்தியாவிலே இருந்து சுர்லா என்கின்ற ஒரு மாஃபியா கும்பலுடைய தலைவனை அழைத்து வந்து அவர் மீது திரவாகம் வீசினார்கள். ஆசிட் வீசி வீசி அவருடைய முகம் எரிந்தது. அவருடைய முகம் கோர முகமாக மாறியது. அது சம்பந்தமான வழக்கு பல ஆண்டுகள் நீதிமன்றத்தில் நடந்தது. அதற்கு பிறகு அந்த ஐஏஎஸ் பெண் அதிகாரி சந்திரலேகா ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சுப்பிரமணிய சாமியினுடைய கட்சியிலே அவர் இணைந்து அரசியல் செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது என்ன செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் கூட ஜெயலலிதா ஆட்சியில் ஐஏஎஸ் அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை என்று அன்றைக்கு திமுக சேர்ந்தவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் ஜெயலலிதா ஆட்சியின் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்தார்கள், எப்படியெல்லாம் ஜெயலலிதா பழிபாவத்திற்கு அஞ்சாதவர் என்று இவர்கள் பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு இதே திமுக ஆட்சியில் ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஒரு ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கின்ற ஒரு அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்ன? சமூக நீதியை திமுக ஆட்சி குழி தோண்டி புதைத்திருக்கிறது. காவல்துறை உதவி ஆய்வாளர் தேர்வில் ஒவ்வொரு ஜாதிக்கும் கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அந்த ஜாதியை சார்ந்தவர்களுக்கான உதவி ஆய்வாளர் பணியை தராமல் திமுக ஆட்சிக்கு வேண்டப்பட்டவர்களை மட்டுமே தேர்வு செய்து அவர்களுக்கு அந்த உதவி ஆய்வாளர் பணியை கொடுக்க இந்த ஆட்சியும் அரசு பணியாளர் சீருடை பணியாளர் தேர்வாணையமும் முடிவு செய்திருக்கலாம். ஆகவேதான் அதை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு போகிறார்கள். நீதிமன்றமே சமூக நீதியை காக்க வேண்டும், அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்வு நடத்தப்பட வேண்டும், உதவி ஆய்வாளர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று அறிவித்ததற்கு பிறகும் நாற்பத்தி ஓரு பேரை அவர்கள் சீருடை பணியாளர் தேர்வாணையம் தேர்வு செய்த பிறகும் அந்த நாற்பத்தி ஆறு பேரை தேர்வு செய்ததிலும் முறைகேடுகள் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுகிறது என்று சொன்னால், நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்பதால் இவர்களுக்கு தேவையான நாற்பத்தோரு பேரை அந்த இடத்திலே தேர்வு செய்து சப் இன்ஸ்பெக்டராக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து விட்டால் இது நீதிமன்ற தேர்வு என்று அனைவரும் அமைதியாகி விடுவார்கள் என்று நீதிமன்றத்தையே ஏமாற்றுவதற்கு திமுக அரசு திட்டம் போட்டதா? தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அப்படிப்பட்ட ஒரு சதி திட்டத்தை தீட்டியதா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. எப்படி இருந்தாலும் ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத இந்த திராவிட மாடல் ஆட்சி இனியும் இந்த நாட்டில் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கூடிய விரைவில் வீட்டுக்கு அனுப்பவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எந்த மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது என்பதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் கடும் கோபத்துடன் கூறியிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.